அனைவருக்கும் காலை வணக்கம். இறையேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, இன்றைய நாளில் தந்தையும் இயேசுவும் என்ற தலைப்பில் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். ஒரு பங்குல இருக்கிற பல குடும்பங்கள்ல ஒரு பங்கு ஃபாதர் இப்படி கேட்கிறாரு, ஒரு குடும்பத்தை பார்த்து கேட்கிறாரு, எப்போதும் அடிக்கடி கோயிலுக்கு வரீங்களே, அந்த வருவதற்கான காரணம் வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அவர்கள் ஒரு தரப்பு ஒரு பதிலை வந்து வச்சிருக்காங்க. இன்னொரு குடும்பத்துக்கிட்ட கேட்கிறாரு, ஏன் எப்போதுமே கோயிலுக்கே வரமாட்டேங்கிறீங்க, கோயிலுக்கு வராம இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு இன்னொரு குடும்பத்திட்ட கேட்கிறாரு. இப்படி இந்த கொஸ்டின் ஏன் வரீங்க ஏன் வரல அப்படிங்கிறத ஒரு சில குடும்பங்கள்கிட்ட கேட்கும்போது, கோயிலுக்கு வரேங்கிற குடும்பங்கள்லாம் சொல்லுது, ஃபாதர் நாங்க வந்து கோயிலுக்கு வர்றது கடவுள் எங்களுக்கு நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு, அவருக்கு நாங்க எங்க நன்றியை செலுத்துறதுக்காக நாங்க கோயிலுக்கு வரோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த வரல அப்படிங்கிறாங்க பாருங்க, அவங்க சொல்றாங்க, நாங்க வந்து என்ன ஃபாதர் பயன், நாங்க வந்து எங்களுடைய மனக்குறையெல்லாம் அந்த கடவுள்கிட்ட சொல்றோம் கொடுக்குறோம், ஆனா அந்த கடவுள் திரும்பி திரும்பி எங்களுக்கு துன்பத்தை தானே ஃபாதர் தராங்க, நாங்க ஏன் அந்த கோயிலுக்கு வரணும், எதுக்காக அந்த கடவுளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்ப அந்த ஃபாதர் வந்து இப்படியா சொல்றாரு, கீபோர்டு பார்த்திருக்கீங்களா, நம்ம பங்குல போடுற கீபோர்டு, அதுல வெள்ளை கட்டை கருப்பு கட்டை அப்படின்னு சொல்லி ரெண்டு கட்டை இருக்குல்ல, அந்த ரெண்டு கட்டையும் இயக்குனா மட்டும்தான் ஒரு மியூசிக் வரும். அந்த பாட்டுக்கான ஒரு தனியான ஒரு மியூசிக் வந்து அந்த ரெண்டு கட்டையை இயக்குனாதான் வரும். அதே போல தாங்க துன்பமும் இன்பமும் கடவுள் கொடுக்குற அந்த துன்பத்தை நாம ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்மளுக்கு ஒரு பாடம், ஏதோ ஒரு நல்லதை கடவுள் கத்துக்க கொடுக்குறாரு, அனுபவிக்க கொடுக்குறாரு அப்படிங்கிறத எதிர்நோக்கி நம்ம போகிறதுக்காக தாங்க அந்த துன்பத்தை கொடுக்குறாரு. அந்த துன்பத்தின் வழி நம்மளை மீட்டெடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்க கோயிலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இன்னைக்கு தந்தையும் இயேசுவும் அப்படிங்கிற மாட்டம் தான் இன்னைக்கு நற்செய்தியில சொல்றாரு. என் தந்தை என் வழியா செயலாற்றுறாரு, நானும் செயலாற்றுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு கடவுள், இயேசு சொல்றாரு. அப்ப செயலாற்றும் தந்தையா நம்ம கூட இருக்கிறாரு, அன்பு கூறும் தந்தையா நம்ம கூட இருக்கிறாரு, தீர்ப்பளிக்காத தந்தையா நம்ம கூட இருக்கிறாரு, நம்மளை எல்லா நிலையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தந்தையா இருக்கிறாரு, எல்லாத்துக்கும் மேல நம்முடன் இருந்து செயலாற்றும் தந்தையா இருக்கிறாரு. அப்ப எல்லா வகையிலும் தந்தையும் மகனும் தூயாவியும் நம்ம கூட இருக்கும்போது நம்மளுக்கு எதிர்கொண்டு வர எல்லா இன்பமும் துன்பமும் நம்மளுக்கு வாழ்க்கையில ஒரு படிநிலை, அது ஒரு பாடம் அப்படிங்கிறத நம்ம எதிர்கொண்டு போகிறதுக்கு தான். நம்ம இந்த கதையை கேட்டிருப்போம். சிலுவையை சுமந்துக்கிட்டு ரெண்டு பேர் போறாங்க. போய்கிட்டே இருக்கும்போது ஒருத்தன் வந்து சிலுவையை ஃபுல்லா சுமந்துக்கிட்டே போறான், ஒருத்தன் பாரமா இருக்குன்னு பாதி பாதியா கட் பண்ணி கட் பண்ணி போறான். அங்க ஒரு பள்ளம் வரும்போது ஒரு சிலுவையை வச்சிருக்கிறவன் அந்த சிலுவையை வச்சு தாண்டி போயிடுறான். கட் பண்ணி கட் பண்ணி போனவன் சிலுவையை வைக்கிறான், அவனால அந்த பாலத்துல அந்த சிலுவையை வைக்க முடியல. ஏன்னா அவன் கட் பண்ணது முக்காவாசியும் போயிட்டு காவாசி தான் இருக்கு. அவனால அந்த பாலத்தை தாண்டி போக முடியல. அப்ப ஏதாவது ஒரு துன்பத்தை கொடுக்குறாரு, ஒரு பாரத்தை கொடுக்குறாருன்னா கடவுள் அதன் வழி நம்மளை நல்வழி நடத்துறதுக்காக அப்படிங்கிறதையும், தந்தை நம்ம கூட இருக்கிறாரு, கடவுள் நம்ம கூட இருக்கிறாரு, அப்பா நம்ம கூட இருக்கிறாரு அப்படிங்கிற அந்த உணர்வோடு செயல்படுறதுக்கான காலம் தான் இந்த தவக்காலம். இயேசுனுடைய கரங்களையும் தந்தையினுடைய கரங்களையும் நம்ம அப்பாவுடைய கரங்களை பிடிச்சுக்கிட்டு போனா எப்படி பயம் இல்லாம சந்தோஷமா நம்பிக்கையோட போவோமோ, அதே போல இந்த தவக்காலத்துல இனி வரும் நாட்கள்ல நம்ம பயணம் போனோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை இனிதா அமையும். தந்தையினுடைய கரங்களை பிடிப்போமா, சிந்தித்து செயல்படுவோம்.